மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Nalam Vazha பகுதியில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிற ஆசனா பெயர் mandukasana. மண்டுகாசனானா தவளை, ஃப்ராக் போஸ், சரிங்களா? அது எப்படி பண்ணுறது நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்படி உட்காருது ஆசனா பேர் என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? முன்ன சென்ற பகுதியில் நம்ம பார்த்துருப்போம் வஜ்ராசனம். கால் இப்படி மடித்து இந்த ஹீல் மேலே உட்கார்றது வஜ்ராசனம்னு சொல்லுவோம், சரிங்களா? இப்போ இந்த ஆசனா mandukasana எப்படி பண்ணுறதுன்னா, இப்போ இந்த கையில் இந்த தம் ஃபிங்கர் மட்டும் உள்ளே மூடிக்கோங்க. எல்லா விரலும் அப்படியே மூடிக்கோங்க. தம் ஃபிங்கர் உள்ளே வச்சுட்டு எல்லா விரலும் ஃபுல்லாக மூடிடணும். இப்போ என்ன பண்ணும், நல்லா முதுக ஸ்பைன் நல்லா ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இது என்ன பண்ணும், இந்த வயிற்று பகுதிக்கு கீழே இந்த இடத்துல இப்படி வச்சு நல்லா நிமிர்ந்துட்டு இன்னேல், பெண்ட் ஃபார்வர்ட், எக்ஸேல், இதுலேயே நின்றுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக அப்படியே எழுந்துக்கோங்க. இந்த கையை எடுத்துருங்க, சரிங்களா? ஒரு inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. இன்னொரு முறை செஞ்சிடலாம். தம் ஃபிங்கர் கட்டை விரல் மட்டும் உள்ளே வச்சுட்டு எல்லா விரலையும் மூடிக்கோங்க. நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இந்த வயிற்றோட அடிப்பகுதி நீங்கள் வயிற்றுக்கு மேலே வைக்க சொல்லல, வயிற்றுக்கு கீழே, வயிற்று கீழே இந்த அடிப்பகுதியில் வைக்கணும். இங்கே தான் கண்டிப்பாக வைக்கணும். வச்சு நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு இன்னேல், பெண்ட் ஃபார்வர்ட், எக்ஸேல். இப்போ தலை கீழே வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, எது வரைக்கும் குனிய முடியுதோ அது வரைக்கும் குனிஞ்சிக்கலாம். கீழே வைக்க வரவங்களுக்கு கீழே வச்சிடலாம். அதே நேரத்தில் இந்த கையை வந்து நல்லா இப்படி செஸ்ட்டு வந்து இப்படி ஓப்பன் பண்ணணும். இப்படி சுருக்கி இப்படி வச்சிடக்கூடாது. நல்லா இப்படி செஸ்ட்டு இப்படி ஓப்பன் பண்ணி வைக்கணும். இதில் ஸ்டே பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக மேலே எழுந்துவாங்க. கைகளை எடுத்துருங்க. ஒரு இன்னேல், எக்ஸேல், இந்த ஆசனா மண்டுகாசனாவோட நன்மைகள் என்னன்னு பார்த்துடலாம். நான் எதுக்கு இந்த வயிற்றுக்கு கீழே இங்கே வைக்க சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடம் வந்து பெல்விக் ரீஜன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது ஸ்டொமக், இது பெல்விக் ரீஜன். இதில் வந்து நம்ம கையை வச்சு ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அதுக்காக தான் நம்ம இப்படி ஃபுல்லாக இப்படி மூடிட்டு இப்படி கொடுக்கணும். இப்படி கூட வைக்கிறது சொல்லியிருக்கலாம். ஆனால் ஏன் வந்து கையை இப்படி மூட சொல்லணும்னா, ஒரு நல்ல அழுத்தம் கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். கொடுத்தோன்னா அந்த இடம் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்போது சர்க்கரைவாதி இருக்காங்க பார்த்தீங்களா, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், அவங்க வந்து இது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். சரிங்களா? இதில் வந்து முக்கியமான ஒரு ஆசனா அவங்களுக்கு இந்த இடம் தான் வந்து அவங்களுக்கு அந்த பேன்கிரியாஸ்ன்னு சொல்லி இருக்கும். அதுதான் வந்து அந்த இன்சுலினை வந்து செக்ரேட் பண்ணும். சரிங்களா? அது வந்து உடம்பு ஏற்றுக்காது. அதனால தான் வந்து அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்து வருது. சரிங்களா? அதை வந்து சரிப்படுத்துறதுக்கு, அது கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, அந்த ஹார்மோன் இன்சுலின்ங்கிற ஒரு ஹார்மோனை செக்ரீட் பண்ணுறதுக்கு இந்த இடத்த நம்ம அழுத்தினோம்னா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நான் வந்து இப்போ எல்லா ஆசனமே வந்து உங்களுக்கு 10 கவுண்ட்டை தான் தரேன். ஒரு சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு 10 கவுண்ட் தரேன். நீங்கள் வீட்டில் பழகி பார்க்கும் போது ஒரு 20 கவுண்ட்டு, ஒரு 30 கவுண்ட்டுன்னு வச்சு 2 முறை 3 முறை நீங்கள் வந்து செஞ்சு பழகணும். சரிங்களா? இது சக்கரவாதிகள் மட்டும் இல்லை, எல்லாருமே தாராளமாக செய்யலாம். சரிங்களா? இந்த ஆசனாவை வீட்டில் முயற்சி செஞ்சு பாருங்கள். நம்ம அடுத்த பகுதியில் இன்னொரு ஆசனாவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.